ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் இன்று அவரது சொந்த ஊரான நாகர்கோவில் அருகே மேல காட்டு விளைக்கு சென்றார். குடும்பத்துடன் ஊரில் உள்ள கைலாசநாதர் கோயிலில் தரிசனம் செய்தார்.
தமிழக அரசு மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து விண்வெளித்துறையில் உள்ள எல்லா ஆராய்ச்சிகள்னாலும் இல்லை செயற்கைக்கோள் செய்யறதுனாலும் இல்லை விண் ஏவூர்திகள் செய்யறதுனாலும் எல்லாமே ISRO தான் செய்யுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் வந்து ஒரு திட்டம் வந்து இந்த ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம் பண்ணிட்டு எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது கொண்டு வந்தது எப்படின்னாக்கி இந்த விண்வெளித்துறையை சார்ந்த வேலைகளை வந்து மாணவர்களும் மற்ற சின்ன இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா அவங்களும் மற்ற ஸ்டார்ட் அப் கம்பெனி யாருனாலும் செய்யலாம். இப்போ ராக்கெட் செய்யணும்னா கூட, செயற்கைக்கோள் செய்யணும்னா கூட, இல்லை இந்த இதில் உள்ள டேட்டாலாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் அந்த மாதிரி டெவலப்மெண்ட் எல்லாம் யாருனாலும் செய்யலாம். அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஹேண்ட் ஹோல்டு பண்ணுறோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய இப்போ அவசியங்கள் இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த மாதிரி திட்டத்தில்.
இப்போ சந்திராயன் 3 வந்து எந்த மாதிரி பங்களிப்புல இருக்கு?
சந்திரயான் 3 வந்து அன்னைக்கு வந்து நம்ம வெற்றியாட்டு இந்த போய் இந்த நிலவுல போய் தரையிறங்கணும். தரையிறங்கி அதுக்கு லைஃப் வந்து 14 நாள் தான். அது வந்து நிறையா சயின்டிஃபிக் டிஸ்கவரி எல்லாம் பண்ணிச்சுது. பண்ணி அந்த டேட்டாவில் வந்து சயின்டிஃபிக் கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நாங்கள் சந்திரயான் 4, சந்திரயான் 5 ரெண்டுமே செய்துட்டு இருக்கோம். சந்திரயான் 4 என்னன்னா, இப்போ சந்திரயான் 3 வந்து நேராக போய் நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கிச்சு. இது வந்து நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இப்போ சந்திரயான் 3 அந்த செயற்கைக்கோளுடைய மாஸ் பார்த்தீங்கன்னா 4000 கிலோகிராம். இது கிட்டத்தட்ட 9500 கிலோகிராம். அப்போ 9500 கிலோகிராம்னா 2 ராக்கெட் மூலம் அனுப்பி மேலே போய் ஒன்னாட்டு இணைச்சி அதுக்கு பிறகு தான் 3ல போய் இறங்கி அங்கிருந்து ரோபாட் மூலம் சாம்பிள் எடுத்து கொண்டு வரோம். அது ஒரு திட்டம். அப்புறம் சந்திரயான் 5 பார்த்தீங்கன்னா அது வந்து ஜப்பானும் நம்ம சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாட்டுள்ள ஒரு திட்டமாகும். நம்ம சந்திரயான் 3ல வந்து 1800 கிலோ தான் தரை இறங்கிச்சு. அதுலேருந்து வந்து வெளியே வந்த ரோவருக்கு மாசம் வந்து 25 கிலோகிராம். இதில் ரோவர் வந்து 350 கிலோகிராம் ரோவர் வெளியே வரப்போகுது. அது மாதிரி இறங்கக்கூடிய அந்த லேண்டருக்கு மாதம் 6500 கிலோகிராம். அப்படி ஒரு பெரிய ப்ரோக்ராம் அது ரெண்டு நாடும் சேர்ந்து செய்கிறோம். அதில் உள்ள அந்த இறங்கக்கூடிய அந்த லேண்டருக்கு லைஃப் வந்து 100 நாள் ஆகும். அதே மாதிரி இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு.
மனிதர விண்ணுக்கு செயல் எந்த முறையில்?
அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நிறைய புது டெவலப்மெண்ட் செய்யணும். ஒன்று human rating of the launch vehicle, அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆட்களை கொண்டு போகக்கூடிய மாடியூல் இருக்கு இல்லையா, அது ஆர்பிட்டல் மாடியூல்னு சொல்லுவோம். அதுக்குள்ள ஆராய்ச்சிகள் அதனுடைய தயாரிப்புலாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து க்ரூ எஸ்கேப் சிஸ்டம், ஏதாவது ராக்கெட்ல பிரச்சனை வந்துன்னா ஆட்களை சேஃபாக கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரி தான் இப்போ செய்துட்டு இருக்கோம். நம்ம ஆட்களை அனுப்புறதுக்கு முன்னுக்கு 3 அன்க்ரூட் மிஷன், ஆள் இல்லாம 3 மிஷன் அனுப்பணும். அனுப்பிட்டு தான் நாலாவது தான் ஆட்களை அனுப்பக்கூடிய திட்டம். அதுல உள்ள முதல் அன்க்ரூட் மிஷன் இந்த வருஷம் போகும்.
அது மாதிரி சூரியனுக்கு ஆதித்யா வந்து என்ன கண்டிஷன் எப்படி இருக்கு அந்த ஆதித்யா?
ஆதித்யா வந்து நம்ம அனுப்பி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம்ல வந்து கிட்டத்தட்ட 5 டெராபிட் டேட்டா, சயின்டிஃபிக் டேட்டா கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நாங்கள் சைட்ல போட்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சூரியன்ல இருந்து மாஸ் எஜெக்ஷன், அது பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் அது நடந்துட்டு இருக்கு. நிறைய டேட்டா கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கு.
இந்த லாஸ்ட் அந்த நாசாவும் நம்ம இஸ்ரோவும் சேர்ந்து ஒரு திட்டம் வந்து பாதியில நிறுத்தப்பட்டதாக ஒன்று, அது எப்படி சார்?
இப்போ அதில் ஒன்று இது பண்ண நம்ம சேட்டலைட் செய்து வச்சிருக்கோம். அது வந்து ஜூன் மாதம் கடைசியில் வந்து நாங்கள் அனுப்ப போறோம்.
எங்க நாசாவோட சேர்ந்து
நாசாவும் நம்மளும் சேர்ந்து ஒரு செயற்கைக்கோள் செய்து இங்கே இப்போ பெங்களூர்ல தான் இருக்குது. அதை வந்து ஸ்ரீஹரிகோட்டாயிலிருந்து ஜூன்ல நம்ம விண்ணுக்கு அனுப்ப போறோம்.
எங்க சார்?
ஆமாம்,
அப்புறம் அந்த குலசேகரப்பட்டினம் அந்த எந்த
குலசேகரப்பட்டினத்துல வந்து எல்லாம் பூமி எல்லாமே கிட்டத்தட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணி வேலை நடந்துருக்கு. என்ன ஒரு 2 வருஷத்துல அங்கிருந்து ராக்கெட் ஏவப்படும்.
அப்படி ஏவும்போது நமக்கு என்ன மாதிரியான ஏதாவது நன்மைகள் கிடைக்கும்?
இல்ல, நிறைய நன்மைகள் வரும் இல்லையா? இப்போ அங்க வந்து கிட்டத்தட்ட 1500 ஏக்கர் லேண்ட்ல நம்ம இந்த மாதிரி ஒரு திட்டம் வரும்போது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஏவுதளம் வருது. இதே மாதிரி அது ஒரு நல்ல நல்லது. Thank you.